Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
டங்ஸ்டனுக்கு எதிராக மதுரை மக்கள் கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் திரண்டு 27 கிலோமீட்டர் தூரம் நடந்ததை நம்ம பார்த்தோம். இந்த போராட்டத்திற்கு பிறகு இப்போ பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர் மதுரைக்கு போயிருக்கிறார். போராட்டம் நடத்தக்கூடிய அந்த மக்கள் கிட்ட பேசியிருக்கிறார். பேசும்போதே நான் திமுகவை எதிர்க்க வரல, குறை சொல்ல வரல, பாஜகவை பாராட்டவும் வரலன்னு சொல்லி சொல்றார். அங்க விளக்கங்களை கொடுப்பதை பார்க்க முடியுது. அண்ணாமலை விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கும் போதே அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே நீ பேசாதப்பா, modi அவர்களை சொல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்வதையும் பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பாஜக இது போல ஆட்களை அனுப்பி பேசுகிற செய்தி வேறாகவும், கொள்கை வடிவங்களில் வேறாகவும் எப்போதுமே வெளிப்படுகிற கட்சி. இன்றைக்கு அண்ணாமலை வந்து மேலூர் பகுதியில் டங்ஸ்டனுக்கு எதிராக போராடுபவர்களிடத்திலே பேசுவதைப் போலத்தான் ஹைட்ரோ கார்பனுக்கு எதிராக மக்கள் போராடி கொண்டிருக்கிற போது அண்ணாமலையினுடைய அண்ணனாக இருந்த ஹெச் ராஜா வந்து பேசினார். அம்மா, நானும் உங்க ஊருக்காரன் தான், எந்த கட்டத்திலையும் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம், நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, இதை இப்பவே நான் வந்து டெல்லிக்கு தெரியப்படுத்திடுறேன், எதிர்ப்பு களத்துல உங்களோட நான் நிக்கிறேன். நல்லா கவனிக்கணும், ஹெச் ராஜா சொன்ன வார்த்தை, எதிர்ப்பு களத்துல உங்களோட நானும் நிக்கிறேன்னு சொன்னார். அவர் சொல்லிவிட்டு போய் அடுத்த 6வது நாளில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்துக்கு 3 நிறுவனங்கள் ஒப்பந்த புள்ளிகளை கோரின. அதுல 2 நிறுவனங்களுக்கு ஒப்பந்த புள்ளிகள் கொடுக்கப்பட்டன. அப்போ இந்த அறிவிப்பு என்பது செய்திகளில் வெளியாகிறது. உடனே ஹெச் ராஜாவை சந்திப்பதற்காக அந்த போராட்ட குழுவினர் சந்திப்பதற்கு முயற்சித்த போது ஹெச் ராஜா அந்த போராட்ட குழுவினரை சந்திக்காமல் நழுவி ஓடி டெல்லியில் போய் உட்கார்ந்து கொண்டார். ஒரு மாத காலம் டெல்லியில் இருந்து வரவே இல்லை ஹெச் ராஜா. இப்ப ஏற்கனவே இப்படி ஒரு முன்மாதிரி இருக்கு. அதே போன்றுதான் மீத்தேன் எடுப்பதற்கு ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் ஒரு நிறுவனத்துக்கு ஒப்பந்தத்தை போட்டாங்க ஒன்றிய அரசு. அதுல வந்து அப்போது இருந்த திமுக அரசு மீது குறை சொல்லப்பட்டது. திமுக அரசிடத்திலே சொல்லப்பட்டது என்ன அப்படின்னு சொன்னா, மீத்தேன் குறித்த ஆய்வுகளை நாங்க மேற்கொள்றோம், ஒரு மண் வளர்ச்சி குறித்து அந்த மண்ணுக்கு உண்டான தன்மை குறித்து நாங்க வந்து ஆய்வுகளை மேற்கொள்கிற போது மீத்தேன் ஈத்தேன் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்க கண்டறிஞ்சிருக்கிறோம், அது குறித்து ஆய்வு மேற்கொள்வதற்கு ஒப்பந்தம்னு சொன்னோன்னே துணை முதலமைச்சராக இருந்த இன்றைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு அந்த ஒப்பந்தத்திலே கையொப்பமிட்டு கொடுத்தார். அதன் பிறகுதான் அன்றைக்கு வைகோ போன்றவர்கள் எல்லாம் ஸ்டாலினே ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாருன்னு சொல்லி போராடினார்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் அடித்து விரட்டியதில் வைகோவுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது, இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. ஆனால் எதற்காக ஸ்டாலின் கையொப்பமிட்டார் என்று தெரியாமல் அன்றைக்கு இவர்களெல்லாம் எதிர்கட்சி நிலையில் இருந்து அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மையான நிலவரம் என்ன என்று கேட்டால், மக்கள் வீதிக்கு போராடுவதற்கு வந்ததற்கு பிறகு இந்த பிரச்சனை குறித்து பேசி முடிவெடுக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு பட்டவர்த்தனமாக சட்டப்பேரவையிலேயே அறிவித்தது. அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் மரியாதைக்குரிய தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த செய்தியை சட்டப்பேரவையிலேயே வெளிப்படுத்தினார். அதன் பிறகு அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்தார்கள், தமிழ்நாடு அரசு சார்பில் ரத்து செய்தார்கள். இப்ப இந்த போராட்டத்துல பாத்தீங்கன்னா, டங்ஸ்டனுக்கு எதிரான போராட்டத்துல பாத்தீங்கன்னா, துவக்க நாளிலேயே முதலமைச்சர் தெளிவாக சொல்லிவிட்டார். என்ன சொன்னார் முதலமைச்சர்? எந்த கட்டத்திலும் நாங்க வந்து டங்ஸ்டன் எடுப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம். அது மட்டும் அல்லாமல் தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்தில் மக்களோடு நிற்கிறது, ஒரு பிடி மண்ணை கூட அள்ள முடியாது என்பதை வெளிப்படையாக அறிவித்து விட்டார். இது முதலமைச்சரினுடைய அறிவிப்பு.
சட்டமன்றத்துடைய கடைசி நாள்லயுமே முதலமைச்சர் இதை தீர்மானமே சொல்லிட்டார், நான் முதல்வராக இருக்கும் வரைக்கும் டங்ஸ்டன் வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஆமா, முதலமைச்சர் பட்டவர்த்தனமா அறிவிச்சிருக்காரு. அதெல்லாம் அவை குறிப்புல இருக்கு. நாளைக்கு எதையுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. முதலமைச்சர் சொன்னதுல பின்வாங்க போறதில்ல. பின்வாங்கினாலும் அவை குறிப்பில் இருப்பதை எடுத்துக்கொண்டு பேசுவார்கள். அதனால அதெல்லாம் ஒன்னும் பொய்யான கருத்துக்களோ தவறான கருத்துக்களையோ சொல்லிவிட்டு முதலமைச்சர் நகரவில்லை. அதே நேரத்துல இன்றைக்கு அண்ணாமலை வந்து சொல்றாருல, இப்ப மக்களுக்கு இருக்கக்கூடிய கவலை என்னன்னா, ஹெச் ராஜாவுக்கு ஏற்கனவே இருந்த நிலைப்பாடு மாதிரி இப்போ ஒரு நிலைப்பாடு இருந்ததுன்னா நீ ஒரு செய்தியை சொல்லிட்டு போயிடுவ, ஆனா ஒன்றிய அரசு வேறு மாதிரியான நிலைப்பாடு எடுக்கும்ல. இன்னைக்கே அண்ணாமலை அங்க பேசும்போது நிறைய பொய் செய்திகளை சொல்றாரு. என்ன சொல்றாரு? 2022ல நாங்க வந்து ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டோம், டங்ஸ்டன் சுரங்க மாதிரி மேற்கொள்வதற்கு, அதாவது டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான மாதிரிகள் இங்கெங்க இருக்கு. அரிட்டா அவர் சொல்றாரு, அதாவது அரிட்டாப்பட்டி மேலூரை ஒட்டி இருக்கக்கூடிய 2-3 கிராமங்களுடைய பெயரையெல்லாம் அவர் வந்து சொல்றாரு. இந்த கிராம பகுதிகளில் இத்தனை ஆயிரம் ஏக்கர்ல வந்து இந்த டங்ஸ்டனை வந்து வெட்டி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து ஒரு ஆய்வை மேற்கொண்டோம், அந்த ஆய்வு தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுலயே மாபெரும் பொய் இருக்கு. நீங்க 2022ல மாநில அரசினுடைய ஒப்புதல் பெற்று தான் நாங்க அந்த ஆய்வுகளை மேற்கொண்டோம்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய பச்சை பொய் பாருங்க. இந்த ஒப்பந்தத்தை மாநில அரசோடு இணைந்து ஒன்றிய அரசு செய்து கொண்டது 2019ல. 2019 நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பிறகு 2019ல செய்து கொண்டார்கள். அன்றைக்கு அதில் கையொப்பமிட்டவர் எடப்பாடி பழனிசாமி. ஆனா இன்னைக்கு ஏதோ திமுக செய்ததை போல முதல்ல அவர் சொல்றார். திமுகவுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டுல மட்டுமா மேற்கொள்ளப்பட்டது? பீகார் பாட்னாவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய 6 கிராமங்களில் மேற்கொள்ளப்பட்டது. நான் மொத்தம் எத்தனை இடங்கள்ல செய்திருக்கிறாங்கிறத சொல்றேன். பீகார் பாட்னாவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய 6 கிராமங்கள்ல மேற்கொள்ளப்பட்டது. அகமதாபாத்ல ஒரு பகுதியில மேற்கொள்ளப்பட்டது. ஒரிசாவுல ஒரு பகுதியில மேற்கொள்ளப்பட்டது. அதன் பிறகு வெஸ்ட் பெங்கால்ல ஒரு பகுதியில மேற்கொள்வதற்கு மாநில அரசிடத்துல போய் கேட்டபோது மாநில அரசு இங்கெல்லாம் வந்து இந்த வேலையெல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி உடனே வெளியே அனுப்பிச்சிருச்சு. இப்போ ஒரிசா ஏற்கனவே துவக்கத்திலிருந்தே எதிர்ப்பை தெரிவித்து வெளியேற்றி விட்டார்கள். இப்ப எந்தெந்த பகுதிகளில் மேற்கொண்டிருக்கிறாங்க? பீகாரினுடைய பாட்னாவுக்கு அருகாமையில் இருக்கிற 6 கிராமங்கள்ல மேற்கொண்டாங்க, அகமதாபாத்ல மேற்கொண்டாங்க, தமிழ்நாட்டுல மேற்கொண்டாங்க. இந்த பாட்னாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய 6 கிராமங்கள்ல மேற்கொண்டாங்கல்ல, அதனுடைய முடிவை சொல்லவே இல்லை. டங்ஸ்டன் கனிமம் அங்கே இருக்கிறதா இல்லையா என்பதை சொல்லவே இல்லை. அகமதாபாத்ல மேற்கொண்டதுலயும் முடிவுகளை சொல்லவே இல்லை. ஏன் சொல்லலை அப்படின்னு சொன்னா, அங்கெல்லாம் கனிமம் எழுப்பதற்கான எந்த விதமான ஆதரவும் மக்களிடத்துல கிடைக்காது. அதனாலதான் இது என்ன சோதனை களமான்னு கேட்டார் முதலமைச்சர். முதலமைச்சர் நீண்ட நெடிய எதிர்ப்பை பதிவு செய்கிற போது அறிக்கையிலேயே சொல்லியிருக்கார், தமிழ்நாடு என்ன சோதனை களமா நீங்கள் பறப்பதற்கு? இப்ப தமிழ்நாடு சோதனை களம் மாதிரி தானே இவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஏன் நீங்க 6 கிராமங்கள்ல பாட்னாவுக்கு அருகாமையில செஞ்சீங்க, அதனுடைய முடிவு என்ன? அங்கேயும் டங்ஸ்டன் கிடைக்கும் என்கிற முடிவு வந்திருக்கும். எனக்கு தெரியாது, நாம வந்து ஊர்ஜிதமா சொல்ல முடியாது. ஆனா நீங்க முடிவை சொல்லணும்ல. அங்கேயும் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இல்ல. ஏன் நீங்க மூடு மந்திரமாவே வச்சிருக்கிறீங்க? திரைமறைவுக்குள்ளேயே ஒரு சம்பவத்தை கொண்டு போய் வைக்கும் போது சந்தேகம் எழுகிறது தானே. அகமதாபாத்ல நீங்க மேற்கொண்ட ஆய்வு குறித்த எந்த விதமான முடிவுகளையும் அறிவிக்கலைன்னு சந்தேகம் எழுதுதானே. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் டங்ஸ்டன் கிடைக்கும்னு சொல்லி ஒரு பெரிய பரப்பளவை இத்தனை ஆயிரம் ஏக்கர்ல கிடைக்கும்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை நீங்க தயார் பண்ணி கொடுக்குறீங்க. இப்ப கூட அண்ணாமலை கிட்ட மக்கள் என்ன கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க இந்த செய்தியை சொல்றீங்க, ஒன்றிய அரசு சொல்ல சொல்லுங்கன்றாங்க. ஏன் அண்ணாமலைக்கு ஒன்றிய அமைச்சர் அறிக்கையாக தருவதில் என்ன பிரச்சனை இருக்கு? ஒன்றிய அமைச்சர் அறிவிப்பாக வெளியிடுவதில் என்ன பிரச்சனை இருக்கு?
இல்ல அவர் தான் சொல்றாரு, 17ஆம் தேதி கிஷான் ரெட்டி அமைச்சர் வர்றாரு, அவர்கிட்ட அறிவிப்பு பண்ண வைக்கிறோம், ஒன்னும் ஒரி பண்ணாதீங்க, போய் பொங்கல் கொண்டாடுங்கன்றாரு.
இல்ல, அதுவே ஒரு பொய்யான தகவல் சார். முதல்ல இப்போ தமிழ்நாடு தலைவர் பொறுப்புக்கு புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கணும். அண்ணாமலையினுடைய பதவி காலம் என்பது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒன்றுதான். எப்ப லண்டன் போயிருந்தாரோ அப்போதே அண்ணாமலை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்படுகிறார் என்கிற செய்தி நாமளே opinion tamil வாயிலாக பேசியிருக்கோம் அது குறித்து விரிவாக. எனவே அண்ணாமலையை தலைவர் பொறுப்பிலிருந்து எடுக்க போறாங்க. புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கும் பூத் கமிட்டி அமைக்கப்பட்டது குறித்த ஆய்வுகளை மேற்கொள்வதற்கும் மேலிட பிரதிநிதியாக வரார். கட்சி வேலை செய்யறதுக்கு வராரா, அரசு வேலை செய்யறதுக்கு வராரா? இதெல்லாம் ஏற்கனவே அவருடைய ஸ்கெடியூல் என்னன்றதை அகில இந்திய தலைமை வெளியிட்டிருக்கிறது. அண்ணாமலை அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு மறுத்து பொய் பேசுகிறார். அப்ப கூட என்ன சொல்றாரு அண்ணாமலை, இங்க இருக்கிற அம்பலக்காரர்கள், ஊர் பெரியவங்க, உங்கள 5 பேர் நீங்க வர போறீங்க, வந்து நீங்க அமைச்சரை பார்க்க போறீங்க, அமைச்சர் உங்கள்கிட்ட இல்லைன்னு வாக்குறுதி கொடுக்க போறார். இதெல்லாம் அன்அபிஷியல் ரெக்கார்ட்ஸ். அபிஷியல் ரெக்கார்டு என்ன? அமைச்சர் அறிவிப்பாரா அன்னைக்கு? அமைச்சர் அறிவிச்சு விட்டு போறது கூட நீங்க அபிஷியல் ரெக்கார்டு எடுக்க முடியாது. அமைச்சர் வாய்மொழி உத்தரவெல்லாம் பிறப்பிக்க முடியாது. நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுப்பீங்களா? ஒப்பந்தத்தை ரத்து பண்ணுவீங்களா? மக்கள் கேட்கறாங்கல்ல இன்னைக்கு, ஏன் அந்த வண்டிகள்லாம் அங்க கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கீங்கன்னு கேட்கறாங்கல்ல. அந்த வண்டியெல்லாம் நீங்க எடுக்க சொல்லுங்கன்னு சொல்றாங்கல்ல. அதற்கான எல்லா தயாரிப்புகளையும் தயாரித்து வைத்துக் கொண்டு களத்துல நிற்கிறது ஒன்றிய அரசுன்னு சொல்றாங்கல்ல. அதையே நீங்க பின்வாங்கல. அதை நீங்க பின்ன 17ஆம் தேதி தான் வர்றாரு சார் அமைச்சர். வர்ற வரைக்கும் எந்த வேலையும் செய்யக்கூடாது, வண்டியெல்லாம் எடியா, நீ வண்டி எடுத்துட்டு திரும்பி போகணும்ல சொல்லணும். திரும்பி போக சொல்லவே இல்லை. இப்ப கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் வண்டியை கொண்டு வந்து நிறுத்தினா சார். இந்த மாதிரி தஞ்சாவூர்ல ஆபீஸே போடலாம். அன்றைக்கு போராட்ட காலத்தில் நானும் முந்தி நின்றவரில் ஒருவன் என்கிற முறையில் சொல்றேன். அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் 24 மணி நேரத்துக்குள்ள தன்னுடைய பணிகளை நிறுத்தலைன்னா ஆபீஸ் அடிச்சு நொறுக்குவோன்னு போராட்ட குழு அறிவிச்சது.
போராட்ட குழு அறிவித்த 12 மணி நேரத்திலேயே ஆபீஸ்ல இருந்த பொட்டி படுக்கை எல்லாம் கட்டிக்கிட்டு 407 லாரி எடுத்துட்டு அந்த நிறுவனம் புறப்பட்டு போயிடுச்சு. மறுநாள் காலையில நாங்க முற்றுகையிடுறதுக்காக போய் பார்க்கிற போது அந்த அலுவலகம் அங்க இல்ல, போர்டு கூட இல்ல. கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனுடைய ரீஜனல் ஆபீஸ் போர்டு வச்சிருந்தாங்க, அந்த போர்டு கூட இல்ல. பின்னால் விசாரித்த போது சொன்னாங்க, இல்ல இல்ல போராட்ட களம் பெரிய அளவுல மக்கள் போராட்டமா வெடிக்க போகுதுன்னு தெரிந்ததற்கு பிறகு அவங்க அலுவலகத்தை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது மக்கள் போராட்டத்துக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. அதன் பிறகுதான் அரசு பின்வாங்கியது. மீத்தேன் எடுப்பதிலிருந்து அரசு பின்வாங்கியது என்று சொன்னால் அதன் பிறகுதான். இப்ப நீங்க ஏன் பின்வாங்க கூடாது? பின்வாங்குகிற அறிவிப்பை ஏன் வெளியிடக்கூடாது? அங்க கொண்டு வந்து எல்லா இயந்திரங்களையும் நிறுத்தி வச்சிருக்கீங்க, ஏன் பின்வாங்க கூடாதுன்னு மக்கள் கேட்கறாங்க. இதற்கு அண்ணாமலை பதில் சொல்லி ஆகணும். சார், அண்ணாமலை நான் உங்களோடு இருக்கிறேன் என்கிற அந்த ஹீரோயிச மனநிலையை காட்டுவதற்காக வந்திருக்க. அவர் என்ன சொல்றாரு? திமுகவை நான் குறை சொல்வதற்கு தயாராக இல்லை, பாஜகவை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவும் நான் இல்லை. அப்புறம் எதுக்கு நீங்க வந்தங்கிற கேள்வி இருக்குல்ல. திமுக உறுதியாக நிற்கிறது, அதனால நீ திமுகவை குறை சொல்ல முடியாது. இந்த வேலையை செய்தது ஒன்றிய அரசு, அதனால நீ பாராட்ட முடியாது. இதுதான் எங்களுக்கே தெரியுமே. நீ என்ன அது முழு பூசணிக்காயை சோத்துல மறைப்பதை போன்ற ஒரு வேலையை வந்து நீ பேசிட்டு போறிய. உன்னுடைய நிலைப்பாடு இது என்பதை நீ அறிவிக்கிற. ஆனா இதுதான் ஒன்றிய அரசினுடைய உன் நிலைப்பாடு. யாரு என்ன கேட்டா, நீ என்ன கவுன்சிலரா? உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உன்னுடைய நிலைப்பாடை யாரு கேட்டா? உன்னுடைய கட்சியே இங்க யாருமே மதிக்கலையே, சீந்துவார் இல்லாத கட்சியாக மாறி போயிருக்க. உன்னுடைய கட்சிக்கு என்ன மரியாதை இருக்கிறது? உன்னுடைய நிலைப்பாட்டுக்கு என்ன மரியாதை இருக்கிறது? அதனால அண்ணாமலையினுடைய நிலைப்பாடு என்ன என்பது அல்ல போராட்ட களத்தில் எதிர்பார்ப்பவர்களுடைய எதிர்பார்ப்பு. மாறாக அரசு என்ன சொல்லு, தமிழ்நாடு அரசு அறிவிச்சுதா இல்லையா? முதலமைச்சர் சொன்னாரா இல்லையா? பிரதமரை சொல்ல சொல்லு. முதலமைச்சர் சொன்னது மாதிரி பிரதமரை சொல்ல சொல்லுங்க. மக்கள் போராட்ட களத்திலிருந்து வெளியேற போறாங்க, போராட்டத்தை பின்வாங்க போறாங்க, இந்த பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுது. அதை விட்டுவிட்டு அண்ணாமலை போன்ற வெத்து வேட்டுகள் வந்து வசனம் பேசுவதன் மூலமாக அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது.
இதே அண்ணாமலை இன்னொரு கருத்தையுமே சொல்வதை பார்க்க முடியுது. அதாவது திமுகவினர் வந்து ஆளுநர் ரவியுடைய பவர் தெரியாம ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, அவருடைய பவர் என்னன்னு தெரியுமா அப்படின்ற கேள்வி கேட்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் தமிழ்நாடு முதலமைச்சர் கடைசி நாளான சட்டசபையோட கடைசி நாளான இன்றைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, ரவி அவர்கள் ஆளுநர் உரையோட வாசிக்கணும், அதை வாசிக்க மறுக்கிறார். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் மீது காழ்ப்புணர்வோடு அவர் செயல்படுகிறார். தமிழ்நாடு தொடர்ச்சியாக முன்னேறி வருவதை கண்டு அவருக்கு பொறாமையா இருக்கிறது, தடுப்பதற்கான வேலைகளை அவர் செய்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த நீங்க ஒரு வடிவேலு படத்துல பாத்தீங்கன்னா, என் குருநாதர் வந்திருக்காரு, வந்து பாடுறா வந்து பாடுறான்னு கூப்பிடுவாரு வடிவேலு ஒருத்தரை, பாத்திருக்கீங்களா? அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, எடுத்து சாணி எடுத்து அடிச்ச பிறகு, குருநாதா என்ன ஸ்பெஷல் ஐட்டமா எரிஞ்சிருக்காங்க அப்படின்னு வரல. அந்த மாதிரி இப்ப ரவி தான் அந்த குருநாதர், அந்த வடிவேலு தான் அண்ணாமலை. நீங்க இப்படிதான் பார்க்கணும் இந்த பிரச்சனையை. ஏற்கனவே முன்னாள் அமைச்சராக அதிமுகவிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்திருக்கிற மூத்த அரசியல் வாதியாக இருக்கக்கூடிய அண்ணன் சத்தியமூர்த்தி ஒரு கருத்தை தெரிவிக்கிறாரு. உடனே அண்ணாமலை என்ன சொல்றாரு, இது என்ன ரவுடி கூட்டத்தை நடத்துறாரா? ரவுடி கூட்டத்தை நடத்துறாரான்னு யாரு கேக்குறா? பேட்டா ரவுடிக்கெல்லாம் தலைவனா இருக்கிற மாபெரும் ரவுடி கேட்டுக்கிட்டு இருக்காரு. நான் என்ன கேட்கிறேன்னா சார், சத்தியமூர்த்தி அந்த கட்சியில ஐக்கானா? இல்ல. இரண்டாம் கட்ட தலைவரா? இல்ல. அந்த கட்சியில் ஏதாவது பெயர் சொல்கிற ஒரு அடையாளமாக இருக்கிறாரா? அவர் அந்த கட்சியினுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கிற இடத்தில் இருப்பவர் அல்ல. இப்ப நான் ஒரு கட்சியில இருக்கிறேன் அப்படின்னு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா, என்னுடைய நிலைப்பாடு கட்சியினுடைய நிலைப்பாடு இல்லை, என்னுடைய பேச்சு கட்சியினுடைய கருத்து அல்ல. நான் பேசுவது எல்லாவற்றையும் கட்சியோடு நீங்கள் பொருத்தி பார்க்கக்கூடாது. அதே நேரத்துல பொறுப்புணர்ந்து பேச வேண்டும், அது வேற. நான் அந்த சப்ஜெக்டுக்குள்ள போகல. ஆனா ஒரு தலைவராக இருந்து நீ கோயம்புத்தூர்ல பேசினியே, என்ன போன் பண்ணி கேக்குறாங்க எல்லாரும், நான் வந்து என்னவா மாறணும்னு சொல்லி கேக்குறாங்க, போட்டு தள்ளிட்டு போயிடுவான்னு சொல்லி கேக்குறாங்க, எந்த அளவுக்கு எழுச்சி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நீ பேசினிய. அது போன்று ஒரு தலைவருக்கு உண்டான தகுதியை இழந்த திமுகவில் யாராவது பேசி இருக்கிறார்கள்? சத்தியமூர்த்தி பேசியதற்கே நீங்கள் இவ்வளவு கொந்தளிக்கிறீர்களே, நீங்கள் பேசினீர்களே தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் பிரதானமான பிரச்சனையை மையப்படுத்தி பேச வேண்டிய மேடையில் நின்று கொண்டு, அதிலும் கோயம்புத்தூர் போன்ற இடத்தில் நின்று கொண்டு நீங்கள் ஒரு மதக்கலவரத்தை உருவாக்குவதற்கு பொது அமைதிக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற வகையில் பேசினீர்கள். அதை விட தவறாகவா சத்தியமூர்த்தி பேசிவிட்டார்? ஒன்று. இன்னொன்று, பவர் தெரியாம என்ன பவரியா வச்சிருக்காரு, எங்களுக்கு புரியவே இல்லை. நீங்க வந்து மாநில அரசை அச்சுறுத்துவதற்கு கூட எந்த பவரும் இல்லாம இருக்காரு. ஓட்டம் கண்டுபிடிச்சு ஓடுகாலி மாதிரி ஓடுறாரு ஆளுநர். என்னமோ பவர் தெரியுமா பவர் தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. அவர் பவர் என்ன? நிக்கிறதுக்கு முதல்ல அவருக்கு பவர் இருக்கா? நிக்க முடியுதா சட்டப்பேரவையில் அவரால? இவ்வளவு வரவேற்பு கொடுத்தமே, சிவப்பு கம்பளம் விரிச்சமே, ஆளுநர் மாளிகைக்கு நேரடியாகவே போய் பேரவைத் தலைவர் அழைப்பு விடுத்துட்டு வந்தாரு, ஆளுநர் இடத்துல உரையை கொடுத்தமே, அவருக்கு தெரிந்த மொழியில கொடுத்தமே, வாசலில் நின்று பூங்கொத்து கொடுத்து வரவேற்றமே, தன்னுடைய இருக்கையை பேரவைத் தலைவர் தருவதற்கு தயாராக இருந்தாரு. இவ்வளவு மரியாதையும் கொடுத்த பிறகு கூட அவருக்கு என்ன பவருங்கிறத காட்ட முடியலையே அவரால. அவர் எங்க இருந்து எங்கள்கிட்ட பவரை காட்ட போறாரு?
ஆளுநர் ரவியால டிடி தமிழுக்கு கூட நேரலை வாங்கி கொடுக்க முடியல. அப்பாவிட்ட கெஞ்சதான் முடிஞ்ச தவிர அவ்வளவுதான் அவருடைய பவரா இருக்கு.
இல்ல அதான் சார், அவரால எதையுமே செய்ய முடியாது. நாங்க யூஜிசி என்ன அறிவுறுத்தலை சொல்லி இருக்கோ அந்த அறிவுறுத்தல் படிதான் நீங்க நியமிக்க முடியும் தேடுதல் குழுவை. இல்லைன்னா நீங்க வந்து தேடுதல் குழுவை நான் நியமிச்சிருவேன்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் தேடுதல் குழுவை ஆளுநரால தன்னிச்சையாக அறிவிக்க முடிஞ்சுதா? முடியல. ஆனா ஒப்புதல் தர வேண்டிய ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாமலேயே உயர்கல்வித்துறை அமைச்சர் வளாகத்துக்குள்ள போய் என்ன பண்றாரு? செக்யூரிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு தீர்மானத்தை போட்டு செக்யூரிட்டியை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஆர்டரை பாஸ் பண்ணிட்டு வந்துடுறாரு. அப்ப ஆளுநர் இல்லாமல் அமைச்சர் செயல்பட முடியுது, அமைச்சரோ அரசோ இல்லாமல் ஆளுநர் செயல்பட முடியல. இதுதான் சார் பவரு. நீங்க புதிதாக பவர் என்ன தெரியுமான்லாம் கேட்காதீங்க. உங்க பவர் என்ன லட்சணங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். சந்திரசேகர் ராவை என்ன செய்து கிழிச்சிங்க நீங்க? சந்திரசேகர் ராவை என்ன செய்ய முடிந்தது உங்களால்?
மாறாக சந்திரசேகரராவ் ஓட ஓட விரட்டினார் ஆளுநர். ஹெலிகாப்டர் தர முடியாது, உன் இஷ்டத்துக்கெல்லாம் வராது போன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சாரு. ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடர்ல உனக்கு அழைப்பு இல்லை, நீ வர வேண்டாம்னு சொல்லி அவமரியாதை செய்தார். அப்படியெல்லாம் கூட செய்யல. அப்படியெல்லாம் செய்யாத அரசிடத்திலேயே பவரை காட்ட முடியலையே, உங்களால யாருக்கிட்ட போய் நீங்க பவரை காட்ட முடியும்? நீங்க பவர்னு ஒண்ணு இருந்தா தானே நீங்க காட்டுவீங்க. என்ன பவர்? என்ன சூப்பர்மேனா அவரு? சூப்பர்மேனா இருந்தா கூட கொஞ்ச நேரம் நின்று பேசுவாரா சார்? நிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு ஓடுகாலியா அல்லவா ஆளுநராக நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். எனவே அவருக்கு பவர் இருக்குங்கிறதெல்லாம் சும்மா நகைச்சுவைக்கான செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னொன்று, ரவியை எப்படியாவது அந்த சத்தியமூர்த்தி அவர்கள் சொன்னதை போல ட்ரௌசரோட ஓட வைக்கணும்னு அண்ணாமலை காத்திருக்காரு. இப்படி எல்லாம் திமுகவை நோக்கி பவர் இருக்குன்னு சொல்லிட்டா திமுக வெகுண்டெழுந்து உண்மையிலேயே ட்ரௌசரோடு ரவியை ஓட வைக்கும். அதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடையலான்னு ரவிக்கு ஒரு ஸ்டிங் ஆபரேஷனை செட் பண்றாரு இப்ப அண்ணாமலை. அதுதான் விஷயம். ஏற்கனவே KT ராகவனுக்கு பிக்ஸ் பண்ணியாச்சு, டெய்சிக்கு பிக்ஸ் பண்ணியாச்சு, கேசவ விநாயகத்துக்கு பிக்ஸ் பண்ணியாச்சு. இப்ப பேரலா அதிமுகவுக்கு எதிரான கட்சி, அதிமுகவுக்கு இணையான கட்சி பாஜக தான் சொல்லி இவர் ஒரு டெவலப்மெண்ட்டை காமிச்சுக்கிட்டே இருந்தார் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல. ஆனா உன்னைய விட நான் தான் மீடியால பெரிய அளவுல அட்ரஸ் ஆவேன், உன்னைய விட நான் தான் சர்ச்சைகளினுடைய நாயகனா திகழ்வேன்னு அண்ணாமலைக்கு போட்டியா, எடப்பாடிக்கு போட்டியா அண்ணாமலை வந்தாரு. அண்ணாமலைக்கு போட்டியா யாரு வந்துட்டான்னு கேட்டீங்கன்னா ரவி வந்துட்டாரு. இப்ப அதனால என்ன செய்யணும்னா ரவிக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். தன்னால கொடுக்க முடியாது. ஒருவேளை திமுக கிட்ட இப்படி எல்லாம் சொல்லிவிட்டோம்னா திமுக ஏதாவது செஞ்சிருச்சுன்னா அதை வச்சு நம்ம ரசிக்கலாம் என்று அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் திமுக கண்ணியத்தை மட்டுமே கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பேரியக்கம். அதற்கென்று கடமை இருக்கிறது. அண்ணா வந்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவற்றை தான் அந்த கட்சிக்கு தாரக மந்திரமாக வைத்து விட்டு போனார். அந்த அடிப்படையில் அந்த இயக்கம் இயங்குகிறது. உங்களுடைய ஆசாபாசங்களுக்கெல்லாம் இயங்க போவதில்லை. மாறாக ஆளுநரை அவமானப்படுத்துவதற்கு துடிக்கிறார் அண்ணாமலை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
பொதுவாக 2024க்கு தேர்தலுக்கு முந்தி பாத்தீங்க அப்படின்னா ஆளுநர் ரவியை வந்து மாத்திராதீங்க, ஆளுநர் ரவியோடைய செயல்பாடு வந்து எங்களுக்கு இலகுவான வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ 2025 சட்டமன்றத்துடைய முதல் சட்டமன்றத்துல தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிச்சிருக்கிறாரு, ஆளுநர் உரையும் வாசிக்காம போயிட்டாரு. இது திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்டர் கொடுத்துருக்கு அப்படின்றதான் அரசியல் பார்வையாளர் வைக்கக்கூடிய பார்வையா இருக்கு. இப்ப 2026ல சட்டமன்ற தேர்தல், அப்பவும் வந்து இதே போல சட்டமன்றம் நடக்கும், அப்பவும் ஆளுநர் உரையை வாசிக்காம போனா திமுகவுக்கு தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஆளுநர் ரவியே புத்தாண்டுடைய முதற்கட்டமாக தூங்கி வைப்பார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
இல்ல, நிச்சயமாக அதற்கு முன்னால் ஆளுநர் மாற்றப்பட்டு விடுவார். நீங்க அவ்வளவு தூரம் எல்லாம் ப்ரொலாங் பண்ணி தேவையில்லை. ரவியினுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ரவி வேறொரு மாநிலத்துக்கு பாஜகவினுடைய மேலிட பொறுப்பாளராக போக போகிறார் என்கிற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே ரவியை அதுவரைக்கும் விட்டு வைக்கப் போவதில்லை. புதிய ஆளுநர் என்பவர் வரப்போகிறார். யார் வரப்போகிறார் என்பது தெரியாது. ஒருவேளை ரவி இங்கேயே இருப்பார் என்று சொன்னால் கண்ணை மூடிக்கொண்டு 200 இடங்களுக்கு அதிகமான இடங்களில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணி மகத்தான வெற்றியை பெறும். ஏனென்று சொன்னா, நீங்க குறிப்பிட்டதை போல மார்ச் மாதம் தேர்தல் நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்துவிடும். ஏன்னா பிப்ரவரி துவக்கத்துல அறிவிப்பு வெளியாகிரும், மார்ச் இறுதிக்குள்ள தேர்தல் நடந்து முடிஞ்சிடும். இதுதான் சினாரியோவா இருக்கும். அப்ப ஜனவரி மாத துவக்கத்துல உங்களுக்கு இடைக்கால பட்ஜெட்டையும் தாக்கல் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். அது வரைக்கும் நீங்க என்ன செய்வீங்க? இடைக்கால பட்ஜெட் போடாம ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடர், இடைக்கால பட்ஜெட் எல்லாம் சேர்ந்து வருகிற போது ரவியினுடைய நடவடிக்கை இப்படியாகவே தான் இருக்கும். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னா, இப்ப வந்து ஓடுகாலி மாதிரி ஓடினாரே, அது மாதிரி ஓட்டம் பிடிக்கிறதுக்காக தயாராகி விடுவார் ரவி. ரெண்டு விஷயங்களை செய்வார் ரவி. என்ன செய்வார் என்று சொன்னால், ஒன்று, இந்த அரசை குறை சொல்லி கொண்டு வந்து சட்டப்பேரவையில் மூக்குடைப்பட்டு போவார், போன வருடம் நடந்ததை போல, அல்லது வருவதற்கு தயாராகவே இல்லை என்று சொல்லிவிட்டு அதோடு நிறுத்திக் கொள்வார். நான் வரமாட்டேன் என்று புறக்கணித்து விடுவார். எப்படி எந்த அஸ்திரத்தை கையில் எடுத்தாலும் அதை முனைமுழுங்க செய்து அதற்கான மைலேஜை பெறப்போகிற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்க போகிறது. ஏன்னா அரசை வழிநடத்துகிற முதலமைச்சரை பொறுத்தவரையில முதலமைச்சர் மிகச்சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட எந்த விதமான தடுமாற்றமும் இல்லை. அதுவும் குறிப்பா ஆளுநர் விவகாரத்தில் அவர் அதிகமாகவும் பேசுவதில்லை, குறைவாகவும் பேசுவதில்லை. அவருடைய நிலை அறிந்து பேசுகிறார். ஆனால் ரவி தன்னுடைய நிலை அறியாமல் எப்போதும் செய்து கொண்டே இருப்பது ஒருவித எரிச்சலை உண்டாக்கி இருக்கிறது தமிழ்நாட்டு மக்களிடத்திலே. அது இன்னும் கூடுதல் பலனை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தரும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரத்தை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.